வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்கார் தெரியுமா, மாண்புமிகு பி ஆர் கவாய். அவர் மேலே நேற்று ஒரு கேடுகட்ட பொறுக்கி என்ன பண்ணியிருக்கான், செருப்பை தூக்கி வீசியிருக்கான். கேள்விப்பட்டல நீ? ஆ? அவன் ஏன் செருப்பை விட்டு தூக்கி எறிஞ்சான் அப்படிங்கிறது தெரியுமா? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? போன வாரம் அந்த அந்த கிஷோருங்கிற எழுபத்தஞ்சு வயசு அந்த கிழட்டு தோல் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டேன்னா, கஜுராஹோ கோயில் அப்படின்னு ஒரு இந்து கோயில் இருக்குடா. இந்து கோயில்னா அப்படி இந்து கோயில்னு இல்லை, அது ஒரு கோவில், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். ரைட்டா? அந்த கோயில் பற்றின சிற்பங்களில் அந்த இந்திய கலைகள் இருக்கு தெரியுமா, அந்த ஓஷோ அற்புதமாக சொல்லுவார். சரியா? அந்த கோயில் கலைகளில் அனைத்து விதமான பாலியல் கலைகள், அதாவது நீ சின்ன பையனாக இருக்கிறனால உன்கிட்ட அது சம்மந்தமாக விளக்கமாக பேச முடியாது, புரியுதா? அதனால அந்த கோயிலுக்கு வந்துட்டு அந்த கோயிலில் நிறைய கலைகள் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு சிலை, அந்த விஷ்ணு சிலை டேமேஜாக ஆயிருக்குடா. சரியா? அது ஏகப்பட்ட காலகட்டத்தில் ஆயிரம் வருஷமாக அந்த கோயில் இருக்குது. அது நிறைய காரணங்களால் வந்துக்கிட்டு அதை ஒரு டேமேஜ் பண்ணி விட்டானுங்க. இப்போ இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்த எழுபத்தஞ்சு வயசு இந்த கிழவன் இருக்கான் பார்த்தியா, இந்த கிஷோருங்கிற கிழவன் அங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனு போடுறான்டா. போடும்போது என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டேன்னா, அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலில் இருக்கக்கூடிய சிலை வந்து டேமேஜ் ஆகிருக்கு, அங்கே கோயிலில் போய் மெயின்டெனன்ஸே யாரும் பண்ணுறது கிடையாது, அதெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி போய் அங்கே முறையிடுறான்டா. அதுக்கு கவாய் இது மாண்புமிகு கவாய் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஷ்ணு சிலை ஒரு தெய்வம் தானே, தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுன்ட்டார். இது சொன்னல என்ன தப்பு இருக்கு? உடனே ஆர்எஸ்எஸ் காரங்க எல்லாம் கையோ முய்யோ குய்யோ முய்யன்னு கத்தி கூப்பாடு போட்டாங்க. ரைட்டா? அப்போ இவன் இந்த ஆள் என்ன பண்ணிருக்கான்னா, அவரு உச்ச நீதிமன்றத்துக்கே தலைமை நீதிபதி. ரைட்டா? இவங்க சொல்றதுக்கெல்லாம் அந்த சிங்சா ஜால்ரா போடுவாங்களா? அது யாருடைய கட் கண்ட்ரோல்ல இருக்கு? தொல்லியல் துறையோட கண்ட்ரோல்ல இருக்கு. புரியுதா? தொல்லியல் துறைக்கு போய் இவங்க கட்டுப்பாடு இது பண்ணி ஆர்டர் போட முடியாது. அதனால நீ போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி உடனே கூக்குரல் போட்டாங்க எல்லா ஆர்எஸ்எஸ் காரங்களும். எப்படி ஒரு நீதிபதி சனாதானத்துக்கு எதிராக பேச முடியும்? சனாதானம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமில உனக்கு? நான்கு வகை ஜாதியை நானே படைத்தேன், நம்மளெல்லாம் தேவடியாமையன்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும் உயர் ஜாதின்னு சொல்லிக்குவாங்க. இதை ஏற்றுக்க முடியுமாடா? சட்டப்படியே இப்படிதான் பத்து இடத்துல நம்ம சொல்லி வச்சிருக்காங்க. அதனால தான் தந்தை பெரியார் என்ன பண்ணாரு, இந்தியாவிலேயே ஒரு சட்டத்தை எரிக்கக்கூடிய போராட்டத்தை செஞ்சார். உலக நாட்டில் யாராவது ஒருத்தர் அந்த நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தையே எரிக்கக்கூடிய வரலாறு நீ பார்த்திருக்கியா? எந்த நாட்டிலையுமே கிடையாது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஒரே ஒரு தலைவர் என்ன பண்ணாரு, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே கொளுத்துங்கன்னு சொன்னார். சரியா? அப்பதான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னாரு, என் மீது குதிரை சவாரி செய்யப்பட்டிருக்கிறதுங்கிற வார்த்தையை சொன்னார். ஹண்டிங் ஹார்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். நான் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்கலாம், ஆனா என் மீது ஏகப்பட்ட நிர்பந்தங்கள் சுமத்தப்பட்டதுன்னு சொன்னார். புரியுதா? அப்போ இவர் மனம் நம்ம கரெக்டா ஒரு கான்ஸ்டிடியூஷனை எழுதுவதற்கான வாய்ப்பை அங்க இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் கொடுக்கவே இல்லை. அத்தனையும் மீறி அண்ணல் அம்பேத்கர் நமக்கு எவ்வளவு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கிறார். அதுலதான் பத்து இடத்துல ஹிந்துலால நம்மளை இழிவுபடுத்தக்கூடிய சன் ஆஃப் பிராமின் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. சன் ஆஃப் பிராமின் என்ன அர்த்தம்? சூத்திர பையன் அர்த்தம். ஒரு ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே நம்மளை வந்து தேவடியா மையன் சொல்றதை வந்து ஒத்துக்க முடியுமாடா? அது எவ்வளவு பெரிய அவமானம். அப்போ கொந்தளிக்க வேணாமா? ரத்தத்தை சூடாக நமக்கு ரத்தம் கொதிக்க வேண்டாமா? அதனால தான் தந்தை பெரியார் அரசியல் அமைப்பு சட்டத்தை கொளுத்துனார். அதுல ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து பாதுகாக்கப்படுதுன்னு சொல்லி இவ்வளோ விஷயம் இருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த அயோக்கிய கும்பல்கள் இருக்காங்க பத்தி, அந்த பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பத்தியில, அவங்க இன்னைக்கு வரைக்கும் முந்தானேத்து இந்த மோடி என்னடா பண்ணாரு? ஆர்எஸ்எஸ்க்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்கல்ல, அந்த பாரத மாதாவுக்கு ஒரு நூறு ரூபா காசு வெளியிட்டாங்கல்ல, வெளியிட்டு எவ்வளவு கும்மாளம் அடிச்சாங்க. ஆஹ் இன்னைக்கு நீலி கண்ணீர் அடிக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனையும் கோபத்தை தூண்டி விட்டது. தூண்டி விடுறது தான் உங்களுடைய வேலைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு? இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? இது கவாய் மீதான தாக்குதல் அல்ல, அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல். எவ்வளவு அற்புதமான வரியை சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநில முதலமைச்சருக்கும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்கடா, இது அயோக்கியத்தனமான செயல்னு. ஆனா இந்த பா பிஜேபி கும்பலுக்கு பத்தியில, அந்த மொட்டையன் கவர்மெண்ட்டுக்கு பத்தியில உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி கும்பல்கள் யாருமே கம்முக்கம்ம கம்முன்னு இருக்காங்கடா. செய்ய செய்ய, ஏன்னா காந்தியவே சுட்டு கொன்ன குரூப் தானே இவங்க. இவங்க எதை செய்யறதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? ஆண்டான் அடிமை. நீ பள்ளிக்கூடம் போறத உடனே தடுத்து நிறுத்தணும்னு சொல்றான்டா அவன். இதை ஏத்துக்க முடியுமாடா? ஏத்துக்க முடியுமா? நீ பள்ளிக்கூடம் போகக்கூடாது அப்படின்னு அவன் சொல்றான்டா. உன் பள்ளிக்கூடத்தை உடனடியா முறிச்சு போட்டு உன்னை ஒரு கூலிக்கார முண்டமா மாத்தணும்னு அவன் துடிக்கிறான்டா. அதை ஏத்துக்க முடியுமா? எப்படி ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாதுல்ல. அப்ப நீ என்னவாயிருவ? அடிமை பட்டாளம் ஆயிருவேல, கூலி வேலைக்கு செய்யறதுக்கு போயிருவேல. அப்போ உன் இடத்துல ஒரு பாப்பானை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டோம்னா அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்கின்ற காரணத்தினால அவன் உயர்ந்த இடத்துக்கு போய் உட்காந்துக்குவான். நீ அங்க என்ன பண்ணுவ? அவன் வீட்டுக்கு கக்கூஸ் கழுவிட்டு இருப்ப. இதுதான் இப்ப அவன் விரும்புறது. புரியுதா? மோடி என்ன சொன்னாரு? ஆஹ் மலம் அள்ளும் தொழில் வந்து கர்மாவுக்கு ஈடான செயல்னு சொன்னாரு, தெய்வத்துக்கு ஈடான செயல்னு. அப்புறம் எதுக்குடா அவர் வந்து முதலமைச்சர் பிரதமர் அமைச்சர் உட்காந்துருக்காரு? அவரு போய் கக்கூஸ் கழுவ போலாம்ல. இது ரொம்ப ரொம்ப கொடூரமான காட்டுமிராண்டி கும்பல் எதுன்னு கேட்டேன்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் வகையாக்கள் தான். அது என்னத்தை தூக்கிக்கிட்டு அலையுது? அந்த மூளை முழுக்க என்னத்தை தூக்கிட்டு அலையுது? மனு தர்மத்தை தூக்கிக்கிட்டு அலையுது. மனு தர்மம் என்ன சொல்லுது? நீ உன்னைய படிக்க வேணான்னு சொல்லுது.
புரியுதா? சூத்திரன் படித்தால் என்ன பண்ணணும்? நாக்கை அறுக்க வேண்டும் சொல்லுது. காதுல என்னத்தை காய்ச்சி ஊத்துனுங்குது? ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்குது. எவ்வளவு கடு கொடூரமான ஒரு சட்டம். அதை எடுத்துக்கிட்டு தான் இந்த இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்களை எல்லாம் அலையிறாங்க. புரியுதா? கோயிலில் அவன் மட்டும் உட்காந்து மணி அடிச்சுக்கிட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸில் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் சொல்லி பத்து பர்சன்டேஜுக்கு மேலே மூணு பேர் இருக்காண்டா மொத்தம் இந்தியாவில். அவனுக்கு சீட்டு பத்து சீட்டு ஒதுக்கிட்டாங்க. அந்த பத்து சீட்டு ஒதுக்குனது யார் சீட்லேருந்து எடுத்து கொடுத்தாங்க? உன் தட்டுல இருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு செயல். உனக்கு போட்ட சோத்துல இருந்து அதை அபகரிச்சு நல்லா கொளுத்து கொழு கொழுன்னு இருக்கான் பாரு. நீயே ஒரு பிச்சைக்காரன், சரியா? உன் உடம்புல ஃபுல்லாக வரி எலும்பு தெரியுது, சரியா? அண்ணன் தண்ணி இல்லாம ரொம்ப நாளா பட்டினி கிடக்கிற உனக்கு கொஞ்சோண்டு ஒரு சோறு போட்டா அந்த சோத்துல இருந்து தட்டை ப பறிச்சு பாதி சோத்தை எடுத்து அவன் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கானா? இது ஒரு நீதியாடா? ஒரு ரயில்ல போறோம், நேற்று நீ ரயில்ல போன, உனக்கு ரிசர்வேஷன் இருக்கு, நல்லா கால் நீட்டு ஜம்முன்னு ஒருத்தன் படுத்துக்கிட்டு வர்றான், நாலு பேர் நின்றுக்கிட்டு வர்றான். அவன் எந்திரிச்சு உக்காந்தான்னா எத்தனை பேர் அந்த சீட்டில் உட்கார முடியும்? நாலு பேர் உட்கார முடியும்ல? நாலு பேருமே சமமா பயணம் செஞ்சுட்டு வரலாம்ல? அவன் என்ன சொல்றான்? நான் அப்படித்தான்டா படுத்துக்கிட்டு வருவேன், நீ நின்றுக்கிட்டே வாடா. ஏன்னா காலா காலமாக நான் படுத்துக்கிட்டு தான்டா டிராவல் பண்ணேன், சொகுசு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்தேன். ஆனா காலா காலமா நீ அடிமை கூட்டமாக தான் இருந்த, அதனால நின்றுக்கிட்டே வா, உனக்கு அடிமையா இருந்துதானே பழக்கம். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்குன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. அந்த ஆணவக்காரங்க பேசக்கூடிய பேச்சு. அந்த மாதிரி நீ அடிமை தானே, அடிமையில உடம்புல உனக்கெல்லாம் ரத்தம் எதுக்கு, நின்றுட்டு வாடாண்டியெல்லாம். நாங்களும் ஆரம்ப காலகட்டத்தில் சொகுசா வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், அதனால நாங்கள் படுத்துக்கிட்டு தான் வரும்னு சொன்னா இது சோசியல் ஜஸ்டிஸ் ஆடாது, சமூகத்தோட நீதியா? எது நீதி? அனைவரும் அவன் படுத்திருக்கிறவன் எந்திரிச்சு உட்காரணும், நின்றுக்கிட்டு இருக்கவன் மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல உட்காரணும், அதுதான் நீதி. அந்த சீட்டில் நாலு பேர் உட்காந்துட்டு வந்தால் கரெக்டாக இருக்கணும், சரியான நீதி தானே? ஆனால் அவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எழுந்திரி அப்படின்னு சொல்லி அவனை எழுப்பணும். அந்த எழுப்பக்கூடிய விஷயத்தை தான் நாம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதை வன்முறையின் மூலமாக செய்யவே முடியாது. ஆனால் அந்த பார்ப்பன கும்பலுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்டா, அடுத்தவனுடைய உணர்ச்சிகளை தூண்டுவதில் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அதன் அடிப்படையில் இந்தியாவுக்கே உயர் உச்ச அதிகாரம் படைத்த பி ஆர் கவாய் அவரோட அவர் மீது செருப்பை கழட்டி வீசுறான்னா அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், அந்த பார்ப்பானுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். ஆனாலும் மிகுந்த பெருந்தன்மையோட அவர் யாரு? ஒரு புத்திஸ்ட். யாரு? நம்ம பி ஆர் கவாய் இருக்கார்ல, ஒரு அம்பேத்கரிஸ்ட். இந்த மாதிரி இந்த மாதிரி கேடுகட்ட பிற்போக்குத்தனமான குப்பைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் மேல கோவமே படலை. இந்த மாதிரி ஆயிரம் சம்பவங்களை நான் பார்த்துருக்கேன். உடனடியாக அவரை வந்துட்டு அவரை அவரை புறக்கணிங்க, இது என்னை எந்த வகையிலையும் பாதிக்காது. உடனே உடனே வந்துட்டு வழக்கறிஞர்கள் வந்து என்ன பண்ணணும், தொடர்ந்து உங்களோட ஒர்க்குகளை செய்யுங்க. இந்த மாதிரி அள்ளு சில்லறையும் ஆயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு செகண்ட்ல அவரை அவரை வந்து இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பெருந்தன்மையோட உச்சக்கட்டமா என்ன பண்ணாரு, அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கடா சாயந்தரமே. உடனே பி ஆர் கவாய் என்ன பண்ணாருன்னா, அவர் அவ அவன் தெரியாம செஞ்ச வேலை அவனை உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். எவ்வளோ பெரிய பெருந்தன்மை, அந்த பக்குவம். இந்த பக்குவம் தான் என்ன பண்ணுது, ஒரு ஒரு நாட்டுடைய தலைமை பண்புக்கு தேவை. விஜய் என்ன பண்ணா? ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். இந்த மோடி வந்துக்கிட்டு என்ன சொல்றாரு? கோவத்தை தூண்டுகிறதுங்கிற வார்த்தையை தூண்டி விடக்கூடிய ஆட்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? மிகுந்த மாண்போட அவன் தெரியாம செஞ்சுட்டு அவனை ரிலீஸ் பண்ணி விடுங்கன்னு சொன்னாரு. இந்த பக்குவம் தானே நமக்கு தேவை. அதுதான் அதே. அதனால தான் நாம ஒவ்வொரு நாளும் முதிர்ச்சியை நோக்கியும் பக்குவத்தை நோக்கியும் நம்ம நகரணும். நேற்றுக்கு நீ செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கை செய்யலை, சரியா? ஆனால் காலையில் இன்னைக்கு செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கையும் செய்யலை. ஏன் செய்யலை? உன்னுடைய மனம் மூர்க்கத்தனமா செய்யாதேன்னு சொல்லுது. தண்ணி குடிக்க வரணும், தண்ணி குடிக்க வரல. உன் மனம் என்ன சொல்லுது? செய்யாதேன்னு சொல்லுது. அதுக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா என்ன ஆயிருவோம்? என்ன ஆயிருவோம்? நம்ம வாழ்வு பாழாயிரும், நம்ம சிந்தனையே என்ன ஆயிரும்? மோசமாயிரும். அதனால ஒவ்வொரு நாளும் அதற்கு இடம் கொடுக்காம விழிப்புணர்வை நோக்கியும் பக்குவத்தை நோக்கியும் நாம நகரணும்.